நான் எங்கடா இருக்கேன்? ஜங்கிள்ல, ஜெயில்ல, இல்ல லவ்ல? நண்பர்களே, நான் இப்ப முதுமலை ஃபாரஸ்ட போய்கிட்டு இருக்கேன். போற வழியெல்லாம் அவ்ளோ அழகா இருக்குடா. ஏய் மான்கள், ம், நீங்க தான் ஊட்டி welcome கமிட்டியா? செல்ஃபி ஒன்னு எடுத்துக்கலாமா? அஹ், அப்படியே வாங்க. இந்த மாதிரி சான்ஸ்ல எனக்கு கிடைக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல. ஐயோ, இப்ப லூட் பண்ண போறீங்க போல இருக்கே. நல்லா வச்சுக்கீங்க.
ஐயோ, itu என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? மாட்டின சட்னி ஆகிரும் போல இருக்கு. Oh, not again!
ஐயோ, என்ன விட்டுரு, நான் உன்னை டிஸ்டர்பே பண்ண மாட்டேன்.
எஸ்கேப் ஆயாச்சு. ஆனா பயம் இன்னும் ஃபுல்லா இருக்கு. ஒரு ஸ்ட்ராங் டீ கொடுங்கண்ணா. எனக்கு இன்னும் கொம்பன் ட்ரீம்ல துரத்துற போலயே இருக்கு. எப்படியோ மாசினகுடி வந்தாச்சு. ஆ, நாளைக்கு மார்னிங் ஜீப் சஃபாரி போறேன்டா பாய்ஸ். நாளைக்கு ஜீப் ட்ரிப் வேற போற. லைட்டா பயமா தான் இருக்கு. யானைய பார்த்ததுக்கே எப்படின்னா, நாளைக்கு சிங்கம் புலியில வந்தா நான் என்ன பண்ண போறனோ? ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பெஸ்ட் ட்ரிப்பா இல்ல லாஸ்ட் ட்ரிப்பானே தெரியல. ஏய்! அது என் கால உணவு. அம்மாடி, ரியலாவே லாஸ்ட் ட்ரிப் தான் போலயே. ரியலாவே போட்டோ மாட்டிடுவீங்க போலயே. இவ்வளவுதான் சார் லைஃப். கஷ்டம் இருக்கும், ஆனா அதுக்கப்புறம் இந்த மாதிரி சந்தோஷமும் இருக்கும். ஓகே நண்பா, ஊட்டி டிரிப் முடிஞ்சது. நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கேயாவது போன வீடியோ போடுறேன். இப்போ நான் கிளம்புறேன், பாய்.